அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தகரமும் தங்கமாக மாறும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, இனி கேதுவை விட்டு விலகும் செவ்வாயால் பொன்னான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த செவ்வாய் பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் செவ்வாய். ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதை காட்டிலும் தொழில் ஸ்தானத்திற்குள் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரும். ஏனென்றால் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் செவ்வாய் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை வந்து சேர்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பொருளாதார ரீதியான பற்றாக்குறைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக அகலும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை இப்போது சற்று தானாகவே வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான மாறுதல் கிடைக்கிறது. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அனைத்தும் விலகும். இழுபறியாக இருந்த பல காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.